இந்தந்த நல்ல மாற்றங்களை இந்த கல்வி சூழலுக்குள் கோச்சிங் சென்டர்கள் கொண்டு வந்திருக்கின்றன. What is that?
அந்த மாணவனுடைய தகுதியை மேம்படுத்தும்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஸோ நான் ஸ்கூல் வச்சிருக்கேன் சார். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாங்கள் குழந்தைய வந்து நீட்டுக்கு ரெடி பண்ணுறோம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பையனுக்கு என்ன ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு கேக்குறேன்.
Sir, logical and analytical thinking first ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க ஆரம்பிச்சு விட்ருவாங்க சார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் என்ன கேட்கணும், பள்ளிக்கூடத்தால அதை செய்ய முடியாதா? பள்ளிக்கூடம் அதை செய்வதில்லையா?
கம்மி, அதாவது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பள்ளிக்கூடத்துல ஒன் பிளஸ் ஒன் ஈக்குவல் to டூன்னு சொல்லி கொடுப்பீங்க. இப்போ கோச்சிங் சென்டர் உள்ள வந்துச்சுன்னா அது என்ன சொல்லி கொடுக்குன்னு கேக்குறேன்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஒரு கப்பு பிளஸ் இன்னொரு கப்பு சேர்ந்ததுன்னா ரெண்டு கப்பு.
என்னடா புத்தலாட்டம் அது?
சார், இது ஸ்கூல்ல தான் சொல்லி தராங்களே sir. One cup plus one cup இதெல்லாம் பள்ளிக்கூட பாடத்துல இருக்கு, ரொம்ப காலமா இருக்கு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சார், அந்த ஒரே ஆன்சருக்கு multi angle thinking coaching centre சொல்லி கொடுப்பாங்க சார்.
அப்படியா? என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
இதை சொல்லி கொடுக்க வெளியில இருந்து உள்ள ஒரு ஆள் வருவாங்கன்னா எப்படி கல்வி சூழல் நல்லா இருக்கும்? எனக்கு அதுதான் புரியல.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
இப்ப இந்த கோச்சிங் சென்டர்கள் என்னென்ன ரிஃபார்ம்ஸ புதிய புதிய விஷயங்களை கல்வி சூழல்ல கொண்டு வந்திருக்கு?
யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், உங்ககிட்டயே சொல்றேன். உட்கார்.
அன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சொல்லித் தராதத, ஸ்கூல் சொல்லித் தராதத அவங்களால சொல்லித்தர முடிஞ்சது.
யோ, நீ பாட்டுக்கு வாக்க வாரி விட்டுனுக்குற, அங்க போய் ஏமாடி வாங்குறது.
இதை வந்து நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
நான் ஒத்துக்கல. நான் தான் ஒத்துக்கலங்கிறேன். அப்புறம் ஏன் ஒத்துக்கணும்னு சொல்லுங்க.
ஏன் சார் ஒத்துக்கல?
வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
அதுல படிச்சவங்க எனக்கு நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க.
நோ சார், தமிழ்நாட்டுடைய டாப் இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சவன் சுமார் காலேஜ்ல படிச்சவன்லாம் இருக்கான்.
அடடா, மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சார், அவங்க எல்லாம் வந்து அங்க கோச்சிங் எடுத்துக்கிட்டாங்க, அதனாலதான் நல்லா இருக்காங்க.
எங்க சார், இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரமும் கிடையாது சார்.
கோச்சிங் சென்டர்ஸ்ல?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஐடி இன்ஜினியர்ஸ் எல்லாம் கோச்சிங் சென்டர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணிச்சுங்கன்னு ஒரு பிம்பத்தை நீங்க வச்சா அதை எப்படி ஓகே சொல்லுவாங்க?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கோச்சிங் சென்டர்களை சார்ந்து இயங்குகிற இந்த கல்வி சூழலை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீங்க என்ன பண்றீங்க? தேர்வுக்கு கோச் பண்றீங்க, கிராக் பண்றீங்க, இதானே சொல்லி தரீங்க. கற்றல் எங்க நடக்குது? பள்ளி வேணாம், தேர்வுக்கு தயார் செய்யலாம், நாளைக்கு பள்ளியே இல்லாம போப்போம்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
அந்த கோச்சிங் சென்டர்ல படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் அது மெடிக்கல் காலேஜுக்கு உள்ள போனாங்களா? ஒருத்தர் கூட உள்ள போக முடியல. ஏன்?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
என்ன கொடுத்துற நீ?
உங்களால முடியும்.
சோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்காக மட்டும்தான். தமிழ்நாட்டு குழந்தைகளை பற்றி நம்ம இங்க பேசல.
கல்விங்கிறது வேலைக்காகத்தான் அப்படின்னு சொன்னா எதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கல்வி திட்டம் எல்லாம்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
முடிச்சிட்டீங்களா? அம்மா நல்லா தான் சோறு போடுறா, சத்துணவு காய்கறியாக தான் போடுறா.
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினா இருப்பான் போல் இருக்கே.
இருந்தாலும் டாக்டர்கிட்ட போகும்போது கொஞ்சம் புரோட்டீன் கம்மியாகுது, இந்த மருந்து எழுதி கொடுங்கன்னு சொல்றதா இந்த கோச்சிங் சென்டர்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
எக்ஸ்ட்ரா எல்லாம் தரலங்க, எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் தான் செய்யறோம்.
அப்படியா?
ரொம்ப சீக்கிரமாக பார்த்து ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில், அவ்வளவுதான்.
எங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
நீங்க வந்து மார்க் வேணான்றீங்க, மார்க் இல்லைன்னா அடுத்ததுக்குள்ளே உள்ளே விட மாட்டேங்கிறானா அவன், அடுத்து படிப்புக்கு போவானாமா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இது தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை குழந்தைகளை பற்றி பேசல.
ம் அப்புறம்
எல்லா குழந்தைகளுக்காக தான் நான் பேசுறேன். நீங்க ஏதோ எம்ஜிஆர் மாதிரி நான் நம்பியார் மாதிரி பேசாதீங்க.
நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்க.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது
இருக்குது, நாங்களா வச்சுக்கிட்டோம்.
இருங்க இருங்க, வர வர வர.
இல்ல இல்ல, நீங்க பேசுறதே தப்பு சார்.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பணம் இருக்கிறவன் கோச்சிங் சென்டருக்கு போக தான் செய்வாங்க.
அதானே உலக வழக்கம்.
பணம் இல்லாதவன் வீட்டுல உட்காரதான் செய்வாங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓசியில யூடியூப் சேனல்ல நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்க ஆரம்பிச்சா எனக்கு என்ன? உங்க யூடியூப் சேனல் புரியல.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட rascal.
You are insulting a middle class segment sir.
இருபத்தஞ்சு பேரை நான் ஓசிக்கு நடத்தி ஜெயிக்க வச்சிட்டேன்
சார். முதல்ல ஓசினே சொல்லாதீங்க sir. What is the word is that? It is degrading a society. என்ன ஓசி ஓசி என்ன ஓசி?
அறிவிட்ட போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ
யூடியூப்ல உங்களுக்கு ஒரு மில்லியன் பார்த்தா காசு வருமா வராதா?
சார் நான்
யூடியூப்ல ஒரு மில்லியன் பேர் உங்களை பார்த்தா காசு வருமா வராதா?
எனக்கு யாரும்
அப்புறம் என்ன ஓசி?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு ஒரு கோச்சிங் சென்டருடைய நற்பயன் என்னன்னு கேட்டப்ப ஷார்ட்கட் சொல்லி தருவோம், எக்ஸாமினேஷனை எப்படி கிராக் பண்றதுன்னு சொல்லி தருவோம்.
டேய் என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன ஜாமானா?
மனப்பாடத்தை தவறுன்னு சொல்றோம், அப்படிதானே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப மனப்பாடம் கீழ்மை என்றால் ஷார்ட்கட் மட்டும் எப்படி மேன்மை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஷார்ட்கட் ஷார்ட்கட்னே சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு தமிழ் அர்த்தம் மட்டும் சொல்லிட்டு மைக்கு கொடுத்துருங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரே வார்த்தை சொல்லுங்க.
Tell me.
ஒரு வேலையை எப்படி ஈஸியா பண்றது?
இதற்கு இது பதில் இல்லையே
சார். நான் குறுக்கு வழின்னு சொல்ல விருப்பப்படல சார். ஏன்னா குறுக்கு வழி இல்ல சார்.
ம் அப்புறம்
அந்த வார்த்தையை தமிழ்ல கூட சொல்ல நீங்க கூச்சப்படுறீங்க, அதை மேன்மையா பேசுறீங்க. மனப்பாடம் தப்புடான்னு பேசுறீங்க. நீங்க எல்லாம் என்னடா படிச்சு கிழிச்சீங்க, மனப்பாடம் பண்றீங்கன்னு பேசுறீங்க.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன், அதையே உங்களால தமிழ்ல சொல்ல முடியலன்னு சொல்லுங்க எனக்கு.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
ஏன்னா அதைத்தான் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க. நாங்க ஷார்ட் கட் பண்ணி கொடுப்போம், ஷார்ட் கட் சொல்லி கொடுப்போம்னு சொல்றீங்க.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா
சார். சொல்ல நான் கூசுதுல, சொல்ல நான் கூசுற விஷயத்த திறமை மாதிரி ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
நாங்க ஷார்ட்கட் பண்ணி கொடுப்போம். We know how to crack the examination. மனப்பாடம் மலினமா தெரியுது, ஆனா குறுக்கு வழி உங்களுக்கு கௌரவமா தெரியுதான்னு கேக்குறேன்.
மறைந்த மாணவி ஸ்கூல்ல கோச்சிங் சென்டர் இருந்திருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க எம்பிபிஎஸ் சீட் இன்னைக்கு இருந்திருப்பாங்க சார். அவங்க
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஓகே, ஒருவேளை கோச்சிங் சென்டர் அவங்க ஸ்கூல்ல இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்டு போனா இதான் ஆன்சர் அப்படின்ட்டு கோச்சிங் சென்டர்ல சொல்லியிருப்பாங்க, அவங்க எழுதியிருப்பாங்க, மருத்துவர் ஆயிருப்பாங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
அப்படியா?
கண்டிப்பா சார்.
டெபினெட்லி டெபினெட்லி.
இது நம்ம எல்லாரும் பார்த்து பெருமைப்பட்ட ஒரு நியூஸ். ஹோட்டல் காவலாளியின் மகள் நீட் தேர்வில் வெற்றி.
அரசக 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 அரசக.
எந்த மெடிக்கல் காலேஜ்ல இப்ப ஜாயின் பண்ணிருக்கீங்க?
இன்னும் எனக்கு கிடைக்கல சார். இந்த தடவை எனக்கு கிடைக்கல.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
ஆக்சுவலா உங்க சக்சஸ் நாங்கெல்லாம் சாக்லேட் கொடுத்து கொண்டாடணும். ஒரு ஹோட்டல் காவலாளியின் மகள் நீட் தேர்வில் வெற்றி பெற்று விட்டார்.
எந்த பயனும் இல்ல.
நீட்ல பாஸ் ஆனா டாக்டர் இல்லையா?
ஆமா சார்.
இந்த பொண்ணு மூணு தடவை எழுதிருக்கு பாஸ், சரியா? ஆனா டாக்டர் ஆக முடியல.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
சார் இன்னும் அந்த மார்க் பத்தல சார்.
எடி செருப்ப நாய்.
எப்பதான் சார் இந்த மார்க் பத்தும்?
இன்னும் மார்க் பத்தல சார்.
எனக்கு அது புரியவே இல்லை.
இவர் என்ன என்ன பண்ண சார்?
ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு நீட் எழுதிருச்சு, டாக்டர் ஆகல.
நீங்க என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுங்கிறீங்க?
கோச்சிங் போனீங்களாமா?
Yes sir.
போய் கூட நீங்க மார்க் எடுக்க முடியல உங்களால.
மூதேவி டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
மார்க் எடுக்க முடியல இல்ல, எடுத்த மார்க் மறுபடியும் பத்தல. நீங்க கேட்ட எல்லாத்தையும் பண்ணியாச்சு, கோச்சிங் சென்டர் போயாச்சு. இப்போ இந்த பிள்ளை டாக்டர் ஆகல, என்ன பண்ணலாம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஓப்பனா சொல்லிட்டு போயிருங்க, உங்களுக்கு எல்லாம் சீட்டு கிடையாது.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இது ஏன் நம்ம வேற டைமென்ஷன்ல பார்க்க கூடாது?
பாருங்களேன்,
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
தமிழ்நாட்டு குழந்தைங்களை நல்ல குவாலிட்டியா உருவாக்குறதுக்கு ஏன் இந்த நீட்டை வந்து ஒரு பேசிக் எக்ஸாமினேஷன் வச்சுக்க கூடாது?
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
புரியல, இந்த பொண்ணுக்கு தகுதி இல்லையா?
இன்னும் தகுதியை மேம்படுத்திக்கணும்னு சொல்ல
எவ்வளவு மேம்படுத்துறது?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
It's gambling. இவங்களை நம்ம திருப்பி திருப்பி பலி கொடுத்துட்டு இருக்கோம். அதை பத்தியான இன்சென்சிட்டிவிட்டிய என்னவெல்லாம் சொல்லி சமாளிக்கலாம்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்ப இந்த பொண்ணை விட குறைவான மதிப்பெண் பெற்றவங்க பணக்கார பிள்ளைங்களா இருந்தா அந்த பிள்ளைங்க டாக்டர் ஆயிட்டாங்க. நீங்க தரப்படுத்தல்னு சொல்றீங்களே, இப்ப எப்படி தரப்படுத்த முடியும் உங்களால?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இந்த பொண்ணு நீங்க கேட்டதுக்காக நான் இங்க கூப்பிட்டேன். உசுரையே ஒரு கோச்சிங் சென்டர் காப்பாத்திருக்கணும் விட்டீங்களே ஒரு புருடா, அதுக்காக கூப்பிட்டேன்.
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
உனக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய சங்கடத்தோடு உன்னை வழி அனுப்பி வைக்கிறேன்.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிஜிக்கு முப்பது பேர் தான் நீ உள்ள வரணும்.
சரி.
அதுக்காக நான் உண்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பேன் நானு. இது எவ்வளவு ஒரு வன்முறை.
நிறைய போறான்டா.
படிக்க வரவன படிக்க அலோவ் பண்றது நியாயமா, இல்ல நீ படிக்க வரவன படிக்க வெளியே போன அனுப்புறது நியாயமா?
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அப்படி கொடுத்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் தான் சார் ஆகும்.
உங்க பிரச்சனை தரமா இல்ல அன்எம்ப்ளாய்மெண்டா?
சார் கண்டிப்பா தரமான கல்வி வேணும்.
அவ்வளவுதான் முடிஞ்சுங்க.
முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
கோச்சிங் சென்டர்ஸ் வந்து உங்களை தரமான ஆட்களை உருவாக்குவதாக நீ நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமா தரமான ஆட்களை உருவாக்கவில்லை.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
முப்பத்தஞ்சு மார்க் மட்டும் படிச்சா போதும், நானு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு போயிருவேன். அப்ப மெடிசன்ல என்ன நாலேஜ் இருக்க முடியும்? இருக்கவே இருக்க வாய்ப்பில்ல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இது ஒரு வடிகட்டு முறை அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படியே
பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து ஃபில்டர் பண்ணினாதான் country will attain peak in that particular field.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அமெரிக்கால ஃபில்ட்ரேஷன் இருக்குதா? ரஷ்யால ஃபில்ட்ரேஷன் இருக்குதா?
இல்லை இல்லை இல்லை.
ஃபில்டர் பண்ணி தான் they are selecting people for M S.
நீங்க
எப்படி சார் நீங்க வாங்க
அதெல்லாம் நாம அவங்க கண்ட்ரிக்கு போய் படிக்கிறதுக்கு வைக்கிற ஃபில்ட்ரேஷன் ஒழிய அவங்க நாட்டுல அவன் அடுத்த நாளைக்கு போறதுக்கு எந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸும் இல்லைங்கிறாரு.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
நீங்க சொல்றது லாஜிக்கலாவே இல்ல. Actually it's a market driven thing.
நீங்க எல்லாம் மாடு முட்டிய சாப்பிடுற ஐடியா.
நூறு சீட்டு தான் இருக்கு அப்படின்னா நீங்கள் தகுதியை உருவாக்கி கொண்ட பிறகும் கூட உங்களுக்கு இடம் கிடைக்காது. அப்படிங்கிற பட்சத்துல இது யாருக்காக இது நடக்குது?
மாட்டினாடா மானஸ்த.
எதற்கு இவ்வளவு பெரிய ப்ராசஸ், எதுக்கு இவ்வளவு பெரிய வேலைகள், எதுக்கு இவ்வளவு டீச்சர்ஸ், எதுக்கு இவ்வளவு எக்ஸ்பென்சஸ்?
தம்பி, என்ன கோபப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
பள்ளிக்கூடத்துடைய கல்வியை ஒரு ஷேடோ எஜுகேஷன் வழியாவோ சப்போர்ட் சிஸ்டம்னு எதையோ ஒண்ணு கொண்டு வரதுனாலயோ பள்ளி கல்வியினுடைய அடிப்படை கூறுகள் அதை நம்ம வீக் பண்ணிட்டோம்னா ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சர் ரொம்ப வீக் ஆயிடும்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா
முடிச்சுட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு.
காமெடியா பண்றா வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?